இப்போ நான் சொல்ல போகிற இந்த 5 தேதியில் பிறந்தவங்க நேரடியாக சிவனோட சக்தியை கொண்டவங்களா இருப்பாங்க. நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல 3ஆம் தேதி. இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவங்க டைரெக்டாக ஆன்மீக வழியில் நடக்கும்போது அவங்களுக்கு உண்மையான ஆன்மீக சக்தியும் சிவனோட சக்தியும் கிடைக்குமாமா. இந்த 3ஆம் தேதி தான் சிவனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளாமா. அந்த தேதியில் பிறந்தவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. அடுத்து 5ஆம் தேதியில் பிறந்தவங்களோட வாக்கு சிவனோட வாக்காக இருக்குமாமா. அவங்க சொல்லப்படுற வாக்கும் வார்த்தையும் ஒருத்தருக்கு ஆபத்தையும் விளைவிக்குமாமா, சாபத்தையும் கொடுக்குமாமா, அவங்க வாழ்க்கையும் மாற்றி ரொம்ப சந்தோஷமாக கூட மாற்றுமாமா. அதனால் 5ஆம் தேதியில் பிறந்தவங்க வாக்கு சிவனோட வாக்காகவே இருக்குமா. 8ஆம் தேதியில் பிறந்தவங்க கருப்பசாமியோட சக்தியை கொண்டவங்களா இருப்பாங்களாமா. சொல்ல போனால் சிவனுக்கு ஈக்குவலான சக்தி இந்த 8ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு இருக்குமா. அதனால் அந்த 8ஆம் தேதியோட மூல சக்தியே சிவன் தானா. அடுத்து 11ஆம் தேதியில் பிறந்தவங்க ஒரு நாள் கண்டிப்பாக சிவனடியாராக தான் மாறுவாங்களாம். இது பலருக்கும் நடந்திருக்கும். அவங்க கனவுல ருத்ராஜமோ இல்லை விபூதியோ இல்லை லிங்கமோ ஏதாவது தொடர்ந்து வந்துச்சுன்னா அதுக்கான அறிகுறியாக தான் இருக்குமா. 14ஆம் தேதி பிறந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லக்கிஸ்ட் மேனாக இருப்பீங்க. ஏன்னா பஞ்சபூதத்தையும் குளிக்கக்கூடிய ஒரு நாளாக 14ஆம் தேதி இருக்குது. அதனால் இந்த தேதியில் பிறந்தவங்க நேரடியாக சிவன் கூட தொடர்பில் இருப்பாங்களாம். அதாவது அவங்க வாழ்க்கையே சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையும்.